Kanimozhi மூலம் AMITHSHA-வுக்கு சென்ற தகவல். உதயநிதியை காப்பாற்றும் முயற்சி தோல்வி. சோகத்தில் டெல்லியில் இருந்து திரும்பிய முதல்வர். தமிழக அரசியலையே புரட்டி போட்டுள்ள டாஸ்மாக் மெகா ஊழல் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருக்கிறது. அதாவது இந்த மெகா ஊழலில் தொடர்புடைய உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர்களான ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் ஆகியோர் தப்பி தலைமறைவாகி இருக்கும் நிலையில் இவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து விசாரணை நடத்தினால் அடுத்து உதயநிதிதான் என்கிற பரபரப்பு நீடித்து வருகிறது. இந்த நிலையில் உதயநிதிக்கு எதிரான கனிமொழியின் அரசியல் ஆட்டம் மிக அதிரடியாக உள்ளது என்கிறது டெல்லி வட்டாரம். பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்ததும் டூ ஜி வழக்கை தூசி தட்டி கனிமொழி ஆ ராசாவை நிச்சயம் தண்டனை பெற்று தந்து திமுகவை ஆட்டம் காண வைப்பார்கள் என்று பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் டூ ஜி ஊழல் குற்றச்சாட்டில் எந்த ஒரு நடவடிக்கையும் கனிமொழிக்கு எதிராக பாஜக முன்னெடுத்து வைக்கவில்லை. இதிலிருந்து பாஜகவிற்கும் கனிமொழிக்கும் நெருக்கம் இருக்கிறது என்கிற பரவலான விமர்சனம் இருந்து வரும் நிலையில் திமுக எம்பி கனிமொழி பாஜகவின் முக்கிய அமைச்சர்களான AMITHSHA, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் ஆகியோருடன் மிக நெருக்கமாக இருந்து வருவதாகவும் உறுதிப்படுத்துகிறது டெல்லி வட்டாரங்கள். பொதுவாகவே கனிமொழிக்கு தற்போது பாஜகவுடன் நெருக்கமான நட்பு இருப்பது போன்று அவருடைய தந்தை கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்தில் கூட வாஜ்பாய், அத்வானி, ஜஸ்வந்த் சிங் போன்ற பாஜகவின் மூத்த தலைவர்களுடன் கனிமொழிக்கு நெருங்கிய நட்பு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கனிமொழி டூ ஜி வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அப்போது பாராளுமன்றத்தில் பாஜகவை சார்ந்த ஜஸ்வந்த் சிங் தான் கனிமொழியை கைது செய்யக்கூடாது என்று குரல் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சரத்பவார் மகள் சுப்ரியாவுடன் நெருங்கிய நட்பில் இருக்கக்கூடியவர் கனிமொழி. பல விஷயங்களை அவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர் கனிமொழி என்கிறது டெல்லி வட்டாரங்கள். குறிப்பாக தன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனை, திமுகவின் உட்கட்சி என அனைத்து விவரங்களையும் சுப்ரியாவிடம் மனம் விட்டு பகிர்ந்து கொள்வார் கனிமொழி என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் சுப்ரியா மூலம் சரத்பவாருக்கும் அமித்ஷாவுக்கும் திமுக முதல் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனை முதற்கொண்டு உட்கட்சி பிரச்சனை வரை எல்லாமே செல்கிறது என்றும் கூறப்படுகிறது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வந்த பின்பு கனிமொழி ஓரம் கட்டப்படுகிறார் என்று அவருடைய தாயார் ராசாத்தி அம்மாள் கடும் அப்செட்டில் இருப்பதாகவும், அதனால் ராசாத்தி அம்மாவின் ஆலோசனைப்படி உதயநிதிக்கு எதிரான தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை டெல்லி துணையுடன் கனிமொழி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது டாஸ்மாக் ஊழலில் சிக்கியுள்ள திமுக மற்றும் முதல் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டுமென்றால் கனிமொழி மனது வைத்து பாஜகவுடன் பேசி சரி செய்ய முடியும். மற்ற திமுக தலைவர்கள் மூலம் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சீட், மேலும் கட்சியில் தனக்கு அங்கீகாரம் கொடுத்தால் பாஜகவுடன் பேசி சரி செய்ய முயற்சிப்பார் கனிமொழி என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.